பேர் வடிவேலு, புதுக்கோட்டை சார். தொடர்ந்து நினைவு நாளுக்கு நான் இங்கே வருவேன் சார். எம்ஜிஆர் வந்து மொத்தம் 2 நாட்டிலேயும் 2 ஸ்டேட்லேயும் பேர் போனவர். ஃபஸ்ட்டு அவங்க என்னென்னா கேரளா பூர்வீகம். கேரளாவிலேருந்து அவர் அப்பா வந்து நீதிபதியாக இருந்தார். நீதிபதி இருந்தாக்க லேண்டு இப்போ டிஸ்பியூட்டில் ஆர்டர் கொடுத்தோம்னா பங்காளியோட பிரச்சனைலாம் நேராக அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு அவங்க அப்பாவை ப்ரமோஷன் பண்ணுறாங்க நீதிபதினால. அந்தமான் நிக்கோபார் தீவில் அந்த வந்து பிரிட்டிஷ்காரனுடைய இது சிறைச்சாலை, அதில் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறதா உடைய ப்ரப்போசல். அதனால அவங்க சத்யபாமா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தொழில் பண்ண வேண்டாம், நம்ம நேராக வந்து இலங்கைக்கு போகணும். இலங்கைக்கு போகிறாங்க சார். 4 பிள்ளைகளோட போகிறாங்க. அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து அங்கே தான் ஸ்ரீலங்காவில் தான் கண்டியில் நவலப்பட்டுங்கிற கிராமத்தில் 17ஆம் தேதி 1919 1917 இப்போ எம்ஜி ராமச்சந்திரன் பிறக்கிறார் சார். எம்ஜிஆருங்கிற பேர் வந்து மாத்தூர் நம்ம பேர், அவருடைய பேர் சார். நேராக அங்கேயே இருந்துவிட்டு ரொம்ப இருந்த குழந்தை பிள்ளைங்க 4 குழந்தை இறந்துருச்சு. அம்மா சத்யபாமா என்ன பண்ண சக்கரபாணியையும் எம்ஜிஆரையும் கூட்டிகிட்டு தூரத்து கும்பகோணத்துக்கு வர்றாங்க. கும்பகோணத்தில் வந்து அவர் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, சாப்பாடு போட முடியல. 3வது வரையும் தான் எம்ஜிஆர் படிக்கிறாரு. படித்தவொடனே ஒரு நல்ல அழகா பர்சனாலிட்டியா இருந்தவொன்னா நமக்கு மதுரை பாய்ஸ் கிளப்ல நாடக சங்கத்துல அம்மா கொண்டு போய் சேர்த்து விடுவாங்க. சேர்த்து விட்டா 3 நேரம் கத்தி சண்டை, கம்பு சண்டை, குரல் வளம், நடிப்பு, இதுதான். 3 நேரம் சாப்பாடு, சம்பளம் கிடையாது. அது மூலமா கஷ்டப்பட்டு ரொம்ப முன்னேற்றத்துக்கு வந்து Salem modern theatres, Sundaram modern தியேட்டர்ஸ்ல ஒரு படத்துல ஒரு கதாநாயகன் நடிக்க ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த படத்தினுடைய பைனான்சியர் வந்து அமெரிக்கா எலிஸ் டங்கன். அவர் என்ன பண்றாருன்னா எம்ஜிஆரை பார்த்துட்டு உங்களுக்கு முகபாவம் சரியில்லை, தாவையில் குழி உழுகுது அப்படின்னு உடனே சரி தாவையில் குழி விழுந்தா கொஞ்சம் தாடி வைப்போம்னு அந்த படம் பிரம்மாண்டம் ஓடினோன்னா அப்போ வந்து காமராஜ் ஆட்சி 54லேருந்து 63 வரையும். அதுக்கப்புறம் சிஎன் அண்ணாதுரை, அப்போ வந்து அண்ணாதுரை என்ன பண்றாருன்னா கட்சி ஆரம்பிக்கிறார் சார். அந்த கட்சியில டிஎம்கே கட்சி வரும்போது பொருளாளர் எம்ஜிஆர் தான். அப்போ வந்து இவர் 1967ல அண்ணாதுரை பொது மீட்டிங், விளம்பர மீட்டிங்ல வந்து புரட்சி தலைவர் இந்த இயக்கத்துக்கான 1 லட்சம் நிதி தர்றேன்னு சொல்றாரு. அப்ப அண்ணாதுரை அவர் பேசும்போது தொண்டெல்லாம் கையை தட்டுறாங்க. உடனே சிஎன் அண்ணாதுரை மேடையில ஏறி என்னுடைய புரட்சி தலைவர் 1 லட்சம் நிதி எனக்கு வேண்டாம், அவர் 30 நாள் ஸ்கிரிப்ட் கொடுத்து எனக்கு விளம்பரத்துக்கு வந்தா அப்படின்னா அமோகமா தமிழ்நாடு ஃபுல்லா காங்கிரஸ் ஆட்சி வீழ்த்தப்பட்டு திராவிட அண்ணா சிஎன் அண்ணாதுரை அதுக்கு பொறுப்பாளர் வர்றார் சார். அது வந்து கலைஞருக்கு என்ன பங்குன்னா பிடபிள்யூ பொதுத்துறை அமைச்சர். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவருக்கு உடம்பு நிலை சரியில்லை. சரியில்லைன்னு நேராக என்ன பண்றாங்க, அமெரிக்காவுக்கு சிஎன் அண்ணாதுரை அட்மிட் பண்ணும் பொழுது அவருடைய சொந்த செலவு எல்லா செலவையும் நம்ம எம்ஜிஆர் ராமச்சந்திரன் 1 லட்சம் ரூபாய் அரசாங்க பணம் இல்லை, தன்னுடைய சொந்த நடிப்பு சொல்ல உள்ள காசை அண்ணாதுரை கொடுக்குறாரு. அண்ணாதுரை இறந்தோன்னா 69ல அடுத்த ஃபீல்டு நெடுஞ்செழியனா கலைஞர் தான் ஃபீல்டில் இருக்காங்க. அப்ப அந்த பொறுப்பாளர் வந்து எம்ஜிஆர் தான் கலைஞரை கொண்டாந்து சீனுக்கு கொண்டு வராரு. சீன்ல கொண்டாந்து குறைகாலம் ஆனவுடனே அதுக்கப்புறம் கணக்கு கேட்கிறாரு. 67 to 7 7 69 Annadurai இறந்த உடனே எம்எல்ஏ மினிஸ்டர் ஆரம்பத்தில் எவ்வளவு சொத்து மதிப்பு இருந்துச்சு, இப்ப எப்படி சொத்து மதிப்பு எனக்கு வேணுங்க எம்ஜிஆர் கேட்கிறாரு. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் செஞ்சு நான் தான் வாக்கு சேகரிச்சேன், என்னை மக்கள் கேட்கிறாங்க, கணக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. 72ல கணக்கு கேட்டதுக்கு இந்த கணக்கை கொடுக்க முடியாது, கலைஞர் அவரை கட்சியை விட்டு விளக்குறாரு.
கருணாநிதி சொல்லுங்க.
அப்படின்னா இருங்க சார், பொதுவாக அசிங்கம் பேசக்கூடாது, பேசாம நீங்க.
சரி பேசிக்கலாம். சின்ன சாட்டா சொல்றீங்களா? கலைஞர் வந்து கட்சியில இருந்து நீக்கணும் ஒண்ணு. 72ல கட்சி தனியா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கிறாரு. திண்டுக்கல் இளத்தேர்ல மாயத்தேவரை ஜெயிக்க வைக்கிறார். அமோக வெற்றி. 77 to 80 வரையும் ஃபர்ஸ்ட் அப்பீல்டு. அப்புறம் 74 to 80 வரை இருந்தாரு. இடையில உடம்பு முடியல, உங்களுக்கு இதுக்கு போயிட்டாரு அமெரிக்கன் புரூக்ளின் மருத்துவமனைக்கு, நியூராலஜி அதாவது கிட்னி பிரச்சனையில. அந்த செலவெல்லாம் கூட தொண்டன் தான் கொடுத்தான். புரட்சி தலைவர் சொந்த தொண்டன் கொடுத்து அவரை மறுதிருப்பி 87 இங்க ஆட்சி அமைக்கிறாரு. அமைச்சோம்னா ஃபர்ஸ்ட் காவல்துறைக்கு என்ன சட்டம் போடுறாருன்னா அரை டவுசரம் ஃபுல் பேண்ட் போட சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து போலீஸ் துறையை வந்து அழகுபடுத்தினவர் அவர் தான். அதே மாதிரி அவர் தன்னுடைய கிட்னி பிரச்சனைக்கு வேண்டி சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில ஸ்பெஷல் பிளாக் கிட்னிக்கு தனியாகவே உருவாக்குறாரு. தன்னுடைய சொத்து எல்லாமே அவருக்கு இன்ன வரை இன்னைக்கு பிரசன்ட்ல அவருக்கு ஒரு சொத்து கூட கிடையாது. நல்ல மனிதர். அப்ப வந்து அமெரிக்காவோட ஒரு பேட்டி காண்றான் மருத்துவ ட்ரீட்மெண்ட் போகும்போது, நீங்க தமிழ்நாட்டில் மதுபானத்தை தடை செஞ்சீங்களாம்ல, எதை வச்சு தடை செஞ்சுன்னு கேட்கும் பொழுது, நாம அமைச்சரவையில் சட்டமன்றத்தை இது செஞ்சு மசோதா தாக்கல் செய்து நான் மதுபான தடை செஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீ டீயும் காப்பியும் கெடுதல் தானே, நீங்க ஏன் அதை தடை செய்யலன்னு கேட்கலாம் அந்த ஜேர்னலிஸ்ட். அதுக்கு என்ன சொல்றாரு, அதுவும் சட்டமன்றத்தில் மசோதா எதுனா நான் அதுக்கும் தடை செய்வேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பேட்டி கொடுத்துட்டு இது தமிழ்நாடுக்கு வந்து சத்துணவு திட்டத்தை கொண்டாடுறாரு. சத்துணவு திட்டத்துக்கு பண்டு வந்து பத்தலை. அப்போ நிதியை பண்டு பலாட் பண்ற ஒரு மன்மோகன் சிங் போய் நிதி கேட்கிறாரெல்லாம் கொடுக்கல. இதனால பல்வேறு திட்டங்களை கொண்டு வர சத்துணவு திட்டம் கொண்டு வந்தது இல்லாம பல்வேறு திட்டங்கள் என்ன ஏழை பாளைகளுக்கு என்னென்ன தேவை, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, என்னென்ன பாட்டு வரும்போது பாட்டு வர மாதிரி, அதாவது எல்லா வீட்டுக்கும் ஃபர்ஸ்ட் என்ன சார் கூரை வீடெல்லாம் ஓட்டு வீடு ஆக்குறாங்க சார். 12,000 ரூபாய் எஸ்டிமேட்ல ஃபர்ஸ்ட் 77ல. இது மாதிரி இருந்து என்ன மக்கள் தேவையை புரிஞ்சு செய்யக்கூடிய ஒரே தலைவர் தான் எம்ஜி ராமச்சந்திரன். இன்னும் சொல்ல போனா எவ்வளவு இருக்கு சினிமா துறையில அவரை கஷ்டப்படுற எல்லிஸ் டங்கன் இவருக்கு சினிமா துறையில வந்து இவரை ரொம்ப அழகழிச்சான். அதே எல்லிஸ் டங்கன் அமெரிக்காவில வந்து என்னுடைய சொத்து கொடைக்கானல்ல இருக்கு, எனக்கு வறுமையில இருக்கேன் அப்படின்னு சிஎம் 77ல வந்து பாக்குறாரு. எனக்கு ரொம்ப பலவீனமாயிட்டோம்னா எம்ஜிஆர் கை அப்போ அந்த இவன் நம்ம கடுமைப்படுத்தினா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இல்லாம அந்த சொத்தை வித்து தரவும் ஏற்பாடு பண்ணாரு. கை நிறைய பணமும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வீட்டுல வந்து செக்ரட்டரியேட் கிளம்பும் பொழுது வீட்டுல வந்து மனு கொடுக்க ரொம்ப பேர் நிற்பாங்க. அது ஒரு வயசான அம்மா நின்றுருக்காங்க. அந்த அம்மா இதை கூப்பிடு அப்படின்னு புரட்சி தலைவர் கூப்பிட்டாங்க. கக்கனுடைய பொண்டாட்டி அம்மா என்னங்கன்னு கேட்கும்போது, நான் வந்து வீட்டு வசதித்துறையில குடியிருக்கிறேன், பணம் கட்ட வசதி இல்லை, என்னோட இதை கொடுத்து பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனே அந்த அம்மாவுக்கு வந்து இவர் சொந்த முயற்சி பண்ணி, அப்பெல்லாம் எம்எல்ஏ பண்டு கிடையாது, காமராஜ் ஆட்சியில பண்டு கிடையாது. இப்போ 1,05,000 ரூபா பாதி பணம் கிடைக்கிது, அப்போ கிடையாது. உடனே அவர் தன் முயற்சியை வச்சு பண்டு பணம் கொடுத்து அந்த வீடு ஒன்று கட்டி கொடுத்து அந்த மாதிரி பார்க்கணும் சொல்ல போனால் சொல்லிக்கிட்டே இருக்காங்க எம்ஜிஆரை பற்றி. அது மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் எம்ஜிஆர் இறந்தாலும் அந்த இயக்கத்தை அவர் கொள்கையில அவர் மனுமான தடை பண்ணாரு. ஏழை பாலுக்கு தான் கட்சி. இப்போ உள்ள இயக்கத்தில் தப்பா யாரையும் எடுத்துக்க கூடாது. ஒரு மாவட்டத்தில் அவங்க தான் எம்எல்ஏ இருக்காங்க, அவங்க தான் மினிஸ்டரா இருக்காங்க. சாதாரண தொண்டெல்லாம் பேச முடியல. அதனால வந்து எம்ஜிஆர் கொள்கையெல்லாம் தடை செஞ்சுட்டாங்க சார். அம்மா செத்ததே இப்போ வந்து சரி, 2014 அம்மா எப்படி செத்தானே எங்களுக்கு இந்த தொண்டனுக்கு இன்னும் தெரியல. அப்போ 138 எம்எல்ஏ இருந்தாங்களாம். இதெல்லாம் கட்சிக்காரன் கேட்கக்கூடிய இது. ஆறுமுகசாமி விசாரணை என்ன சொன்னாங்க? அதெல்லாம் இப்படி இருக்கிற சொல்லும் போது கட்சி பிரிஞ்சு கிடக்கு, தொண்டனுக்கு மதிப்பு இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 4 எம்எல்ஏ மாவட்ட செயலாளர் தான் சார் அந்த கட்சியில வருமானத்தை பண்றாங்க. ஏழைபால தொண்டங்களை யாருக்குமே இதுவரையும் எந்த இதுவும் செய்யல. அதனால தொண்டெல்லாம் வெறுத்து போயிருக்கான். இந்த ஆட்சியை தொடரும் அப்படின்னா எம்ஜிஆர் மாதிரி எல்லா எம்எல்ஏ சொத்தை கணக்கு காட்டணும். சொத்தெல்லாம் எழுதி கொடுங்க கவர்மெண்ட்டுக்கு. யாரா இருந்தாலும் என்ன, நானா இருந்தாலும் என்ன. இப்போ உள்ள அதாவது காலேஜ் கட்டிட்டாங்க சார். அம்மா காலத்துல சார் 15 மினிஸ்டர் காலேஜ் கட்டிட்டாங்க சார். கண்ணுக்கு எட்டின தூரம் அந்த காலேஜ். இன்னைக்கு புதுக்கோட்டையிட்ட இருந்து மினிஸ்டர் கண்ணுக்கு எட்டின தூரம் காலேஜ் கட்டிட்டான். தொண்டை ஓட்டு போடுறது அவ்வளவுதான். அன்னைக்கு சாரையும் கோட்டை கொடுத்துட்டு எல்லாத்தையும் சம்பாதிக்கிறது இப்படி தான் தொண்டை எப்படி ஓட்டு போடுவான்? எம்ஜிஆர் கொள்கை இல்லை. எம்ஜிஆர் ஒரு நிறைய கடைபிடிச்ச அனைத்து திட்டங்களும் எதுவுமே பண்ணல சார். அதனால எல்லா எம்ஜிஆருக்காக வந்தது சார். நான் புதுக்கோட்டை ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு வந்திருக்கேன், எம்ஜிஆர் வந்திருக்கேன் கொள்கை வேண்டி. அதெல்லாம் கட்சியை பத்தி எல்லாம் பேச முடியாது. அவங்க சுயம் நம்ம நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து இப்போ எம்எல்ஏ வரானாக்க சம்பளத்துக்கு தான் இருக்கணும், லஞ்ச லாவணியம் இருக்கக்கூடாது. ஒரு கான்ட்ராக்ட் அப்படின்னா வேலை கிடைக்கல. டாஸ்மாக் 24 மணி நேரம் வச்சிருக்காங்க. ஏற்கனவே ஆண்ட அரசாங்கம் அப்படிதான் பண்ணுச்சு, புரியுங்களா? மதுபான கடை எந்த அரசு தடை செய்தோ இதை எடப்பாடி தடை செய்கிறேன், எனக்கு எம்எல்ஏ சம்பளம் மட்டும் போதும், எனக்கு மினிஸ்டர் போஸ்ட் எல்லா கான்ட்ராக்ட் எங்களுக்கு வேண்டாம், இதெல்லாம் கரெக்டா முறையா படிச்சவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்ல சொல்லுங்க. நானே 730 தொழில பேசி ஓட்டு வாங்கி தரேன். என்ன நிலவரம் அப்படின்னா காசை கொடுத்து வர வேண்டியது. எம்ஜிஆர் பேருக்கு கொள்கைக்கு அப்பாற்பட்டு செயல்படுறாங்க சார். நீ என்ன பண்ணாலும் சரி, கட்சி தொண்டை அவ்வளவு அசிங்க விட்டு போயிடான். மாவட்டம் 38 மாவட்டத்துக்கு 4 4 மாவட்டத்துக்கு அவங்க தான் எம்எல்ஏ, அவங்க தான் மந்திரி, அவங்க தான் கான்ட்ராக்டுக்காரு, அவங்க தான் சம்பாதிக்கணும். தொண்டை ஓட்டு போடுறதா சார். அதனால இந்த இயற்கை வளர்றதுல ரொம்ப கஷ்டம்.